ஹாய், இன்றைக்கியோட மினி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ரிஷா பாப்பாவை வந்து இன்றைக்கி நம்ம புது ஸ்கூலில் மாற்ற போகிறோங்க. அதாவது அதே சேம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், பட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். வந்தாச்சு, வீட்டிலேருந்து கிளம்பி பெட்ரோலும் போட்டாச்சு வண்டிக்கு. அங்கேருந்து எனக்கு ஸ்வீட்டாக ஏதாவது சாக்லேட் வேணுமா, நான் ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் போகிறனால அப்படின்னா வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுதான் ரிஷா பாப்பாவுடைய நியூ ஸ்கூல். பாருங்கள், ஹாப்பினஸ்ஸாக இருக்கா. பட் ஆனால் புது ஸ்கூலில் போய் மாறினா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும் செட் ஆகிறதுக்கு. இருந்தாலும் குழந்தை இல்லையா, பழகணும், நல்ல விஷயங்களும் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக புது ஸ்கூலில் மாற்றி போட்டாச்சு. பழைய ஸ்கூலும் பட் பெஸ்ட்டாக தான் இருந்தது. ஆனால் அது சின்னது மிடில், பட் இது ஹையர்ன்றனால இங்கே கொண்டு வந்து போட்டாச்சு. அட்மிஷன் பேப்பரும் ஃபில் பண்ணி எல்லாம் கொடுத்து அதோடைய ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு பாப்பா ஸ்கூல் கிளாஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேக்ரவுண்டில் தான் விட்டுட்டு அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோங்க. வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சு. சரி ஓகே, வீட்டில் மின் ஜூஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து குடிச்சிட்டு வந்து வெயிலில் பாத்திரம் வீடெல்லாம் அப்படியே குப்பையாக கிடந்ததுங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சின்ன குட்டி பாப்பாவுக்கு நம்ம லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோதாங்க என்னுடைய விலாகு. ஸோ இந்த மினி விலாக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக like and share, comment, subscribe பண்ணுங்கள். நாளையுடைய வீடியோ கண்டினியூவாக வருங்க. ஸோ மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், thank you.